கிரானைட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது சார். tiles வந்து நம்மக்கிட்ட 4000க்கு மேலே இருக்குது கலெக்ஷன்ஸ்.
4000 ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாங்கம்மா. அது போக வந்து பேபி டச், இது வந்து ஸ்பெஷலாக சொல்லணும்னா தென் தமிழகத்துலேயே நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட tiles எடுக்கிற அனைத்து பேருக்குமே நிச்சய பரிசு உண்டு. இது வந்து ரேட்டும் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். ஃப்ளோர் டைல சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2x2. இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து 28லேருந்தே ஆரம்பிக்குது. எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் கல் கேட்டாலும் சரி, கிரானைட் கேட்டாலும் சரி, ஃப்ரீ டெலிவரியோட பண்ணித்தரோம்.
ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறீங்க.
ஆமாம், நம்ம சென்சார் சார் இது.
எல்லோருக்கும் ஒரு அருமையான வணக்கம் நண்பா. இன்னைக்கு நாம எங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Madurai Thattanur ல தான் இருக்கு. இப்போ பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட்டோட ஸ்டாஃப் நம்ம கூட இருக்காங்க. இங்க என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, என்னென்ன குவாலிட்டியில இருக்குன்னு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் சார். வாங்க சார். நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆனால் உண்மையிலேயே நான் வந்து பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட் கடை அப்படின்னு நினச்சி தான் வந்தேன்.
சரிங்க சார்.
ஆனால் இங்கே ஒரு கடலே இருக்குது,
பல லட்சம் சதுரடியில் நம்ம கடை வச்சுருக்கோம் சார். tiles வந்து நம்மக்கிட்ட 4000க்கு மேலே இருக்குது கலெக்ஷன்ஸு.
4000 ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாங்கம்மா. கிரானைட்டு 100க்கு மேலே இருக்குது கலெக்ஷன்.
ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோர் டைல் பார்க்கலாம்.
ஓகே,
ஃப்ளோர் டைலில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்குது, ஹை கிளாஸ் இருக்குது, மேட் இருக்குது, கார்விங் மேட் இருக்குது, கார்விங் கிளாஸ் இருக்குது. அது போக வந்து பேபி டச், இது வந்து ஸ்பெஷலாக சொல்லணும்னா தென் தமிழகத்துலேயே நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ டைல்ஸை பார்க்கலாம்.
வாங்க.
சார். இது வந்து கிளாஸிலே கார்விங் சார். இதோட ரேகையெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்போஸ் ஆயிருக்கும். இதை நம்ம தொட்டு டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட ஃபீல் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா ஃபாஸ்ட் மூவ்ல போயிட்டு இருக்கு. இது சென்சரிஸ்னு சொல்லுவாங்க சார். இது வந்து ஹை கிளாஸி சார். ஹை கிளாஸில் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம லைட்டிங் போடும்போது அது எஃபெக்ட்னஸ் வேற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் சார். இது கிளாசி tiles சார். இது வந்து பார்த்தீங்கன்னா காம வாஷன் சொல்லுவாங்க. நம்ம கடையில் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நல்லது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மட்டுமே வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது இந்த ஒரு டைல் மட்டுமே சார். இது பார்த்தீங்கன்னா கார்விங் மேட்டு சார். இந்த கார்விங் மேட்ல இருந்து இந்த ரேகையெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டிங்கில் ஒரு க்ளோ இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட்டு சார். சின்ன பசங்களோ வயசானவங்களோ நடக்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். அவங்களை வழுக்காது, கால் வழுக்காது, நல்லா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து water proof sir. Stain free, scratches free, வந்து வெயிட் தாங்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். மேட் ஃபினிஷ் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டி ஸ்கிட்டு சார். நடக்கிறதுக்கு வந்து வழுக்காது. சின்ன குழந்தைங்க வயசானவங்க ஈரக்காலோட நடக்கும்போது இது வழுக்காமல் இருக்கும் சார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி. நம்ம கிளாஸுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதையும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதனால இந்த டைல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் சார் பேபி டச். தென் தமிழ்நாட்டிலே நம்மகிட்ட தான் சார் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த டச் பண்ணும்போது இதோட ஃபீல் எப்படி இருக்குங்கன்னா குழந்தையோட பாதம் மாதிரி இருக்கும். இதில் நடக்கிறதுக்கு அப்படியே பஞ்சு போல இருக்கும். இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சார் இது. சார் இந்த டைல் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் சார். உட்டன் பேட்டர்னில் இருக்கும். ப்ரீமியமாக வேணும்னா இந்த மாதிரி உட்டன் பேட்டர்னில் நம்ம பெட்ரூம்க்கோ ஹாலுக்கோ போட்டோம்னு வச்சுக்கோங்க, குழந்தைங்கள வயசானவங்களோ வழுக்காமல் இருக்கும், யூனிக்காக இருக்கும். அது போக வந்து நேச்சுரல் உட்டே நம்ம கட் பண்ணி செட் பண்ண மாதிரி இருக்கும். சிட் அவுட் ஏரியாவோ ஸ்டெப்ஸுக்கோ எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைலு. ஃப்ளோர் டைலில் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2x2. இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து 28லேருந்தே ஆரம்பிக்குது. இது வந்து பார்க்கிங் floor tile சார். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட திக்னஸ் வந்து 12 mm இருக்கும். வெயிட்டு தாங்கும்.
சார் இது வந்து ரூப் டைல் சார். ஆக்சுவலாக நார்மலாக எல்லா இடத்துலையும் வந்து தட்டோடு தான் பதிப்பாங்க. இது வந்து கூலிங் டைல். இந்த டைல் நம்ம யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வீடு எப்பயுமே நல்லா கூலிங்காக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங் தான் போயிட்டு இருக்குது சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வால் டைல் சார். கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் இந்த wall tiles நம்ம இது பண்ணி இதில் சைஸ் வரையும் பார்த்தீங்கன்னா 1க்கு 1.5, 2க்கு 1.5 இருக்குது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா கிளாசி சார், ஈஸி மெயின்டெனன்ஸ். இதில் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 1000க்கு அதிகமான கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். இது வந்து ரேட்டும் பார்த்தீங்கன்னா 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். ரேட் நம்ம வந்து பெஸ்ட்டாகவே பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் குவாலிட்டியாக கொடுக்குறோம் சார். சார் இது பார்த்தீங்கன்னா elevation sir, outer wall elevation. இது மேட் ஃபினிஷ். உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் கலர் ஃபேட் ஆகாது. ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு செட்டப்பாகவே வந்திருக்கு சார். அப்படியே உடன் டைப்லேயே இருக்குது. இதுவே நம்ம உடன் போட்டுக்கலாம். இது 3 ஃபீட் இருக்குது, 4 ஃபீட் இருக்குது, ஃபுல் பாடி இருக்குது. இது ஃபுல் இதெல்லாம் செராமிக் டைல் சார். இது ஃபுல் பாடி சார். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து 3 ஃபீட் இருக்குது, 4 ஃபீட் இருக்குது, 1 ஃபீட் இருக்குது. ஸ்டெப்ஸோட கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது சார். நம்மகிட்ட சிங்க் பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸ்க்கு வேணுமோ அத்தனை சைஸுக்கும் எஸ்எஸ்ல இருக்குது. எஸ்எஸ்ல மேட் ஃபினிஷ்ல இருக்குது. 5/4லேயே வந்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். சார் இது வந்து மாடுலர் கிச்சன் செட்டப் சார். இப்போ சிம்னிலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சார். நம்ம சென்சார் சார். இது சென்சார் யூஸ் பண்ணும்போதே அது பண்ணுறது. ஆன் பண்ணால் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் ஆயிரும். ஆஃப் பண்ணும்போது அதுவும் ஆஃப் ஆகிடும். இது ஹீட்ரு, இது ஆர்ஓ வாட்ரு, இதெல்லாம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார். ஏன்னா சானிடைர் வேர்லேருந்து பார்த்தீங்கன்னா மல்டி பிராண்டட் இருக்குது. அதில் இந்தியன் டாய்லெட் இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது. வெஸ்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பீஸ் இருக்குது, வாஷ் பேஷன் இருக்குது, கார்னர் வாஷ் பேஷன் இருக்குது, சென்டர் வாஷ் பேஷன் இருக்குது, பாத் டப் இருக்குது, சவர்ஸ் எல்லா விதமான டேப்பு. இது நம்ம bathroom fittings அத்தனையுமே நம்மகிட்ட மல்டி பிராண்டடில் நிறைய கிடைக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கிரானைட் சார். கிரானைட்ல வந்து கிளாஸியாக இருக்குது, லெபத்தரா இருக்குது, லெதர் டைப்பில் இருக்குது. இந்த மூணு விதமான கிரானைட் இருக்குது. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 100க்கு அதிகமான கலெக்ஷன்ஸ் இருக்குது சார். கிரானைட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது சார். சார் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வால் போஸ்டர் சார். போஸ்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மல்டி டிசைன்ஸ் இருக்குது சார். இதில் பார்த்தீங்கன்னா எம்போஸ் இருக்குது, கிறிஸ்டல் போஸ்ட் இருக்குது, அனிமல்ஸ் இருக்குது, 7 ஹார்ஸ் போஸ்ட் இருக்குது. இதில் 4க்கு 2ல இருக்குது, 2க்கு 3 சைஸில் இருக்குது.
ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்தாச்சா நம்ம?
நம்ம எல்லா கலெக்ஷன்ஸ் பார்க்கல. இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் தான் உங்கள்கிட்ட காமிச்சோம். நீங்கள் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அவ்வளோதான் நம்மளால காமிக்க முடிஞ்சது. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 4000 கலெக்ஷன்ஸ் மேலே இருக்குது.
சூப்பர்.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் கல் கேட்டாலும் சரி, கிரானைட் கேட்டாலும் சரி, ஆன் the spot உடனே உடனே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ டெலிவரியோட பண்ணித்தரோம்.
ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
சரி, நான் ஏதாவது ஆஃபர்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
நம்மகிட்ட tiles எடுக்கிற அனைத்து பேருக்குமே கண்டிப்பாக பரிசு, நிச்சய பரிசு உண்டு, கண்டிப்பாக உண்டு.
நிச்சய பரிசு உண்டு. மக்களே, நீங்கள் பார்த்தது எல்லாமே சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் இன்னும் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்க பார்க்க என்னடா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. எது எடுக்கலாம்னு உங்களுக்கே பெரிய கன்ஃபியூஷன் வந்துடும். அதே நேரத்தில் அண்ணா சொன்ன மாதிரி சர்வீஸ் சப்போர்ட்டும் ரொம்பவே சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே எக்கச்சக்க ஸ்டாஃப்ஸை வச்சு கஸ்டமர் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் முக்கியமாக வந்து சர்வீஸ் சப்போர்ட் வந்து ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க.
கஸ்டமர் கேர் நம்பரையும் வச்சிருக்கோம் சார்.
சரிண்ணா, நம்மளோட இடத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் என்னண்ணா?
Thirumangalam டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் தட்டானூர்ன்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு.
சூப்பர் மக்களே, கண்டிப்பா நீங்க நேர்ல வந்து பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே நேரத்துல கஸ்டமர் சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு.
நிச்சய பரிசு இருக்கு. நீங்க வாங்குனீங்கனாலே நிச்சய பரிசு காத்திருக்கு. அதனால உங்க உறவினர்கள், நண்பர்கள் யாருக்காவது வீடு கட்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணிருங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி இன்னும் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.